மாவீரன் அலெக்சாண்டர் பல நாடுகளை ஜெயிச்சுட்டு நாட்டிற்கு திரும்பிய போது அவர் நோய்வாய்ப்பட்டாரு. அது அவரை மரண படுக்கைக்கு தள்ளியது. அவர் தனது தளபதிகளை கூட்டி, நான் சீக்கிரமாவே இந்த உலகத்தை விட்டு போயிடுவேன், எனக்கு மூன்று விருப்பங்கள் இருக்கு, தயவு செஞ்சு அதை தவறாம நிறைவேற்றுங்க அப்படின்னு சொன்னாரு. தன்னுடைய கடைசி விருப்பங்களுக்கு கட்டுப்படுமாறு தளபதி கிட்ட கேட்டுக்கிட்டாரு. அதுல முதல் விருப்பம், என் மருத்துவர்கள் மட்டுமே எனது சவப்பெட்டியை சுமக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இரண்டாவது விருப்பம், எனது சவப்பெட்டியை கல்லறைக்கு கொண்டு செல்லும் போது நான் சேகரித்த செல்வங்களை எனது உடல் கல்லறைக்கு செல்லும் பாதையிலே வரிசையாக வைங்க அப்படின்னு சொன்னாரு. என்னுடைய மூன்றாவது மற்றும் கடைசி ஆசை என்ன அப்படின்னா, எனது இரண்டு கைகளுமே என் சவப்பெட்டிக்கு வெளியே தொங்கவிடப்பட வேண்டும் அப்படின்னு அலெக்சாண்டர் கேட்டுக்கிட்டாரு. அவருடைய தளபதிகள் தங்கள் மன்னரின் கடைசி விருப்பத்திற்கு இணங்க ஒப்புக்கொண்டாங்க. அப்படி செய்யறதுக்கான காரணத்தையும் அவர்கிட்ட கேட்டாங்க. தளபதிகள் கேட்ட கேள்விக்கு அலெக்சாண்டர் இப்படி பதில் சொல்றாரு. நான் கற்றுக்கொண்ட மூன்று பாடங்களை இந்த உலகமே அறியணும்னு ஆசைப்படுறேன். எனது சவப்பெட்டியை என் மருத்துவர்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்று நான் விரும்புறேன். ஏன்னா இந்த பூமியில எந்த மருத்துவரும் எல்லா நோய்களையுமே குணப்படுத்த முடியாது அப்படிங்கிறத மக்கள் உணரணும். அவர்கள் மரணத்தின் முன் தோற்று போவார்கள். தன்னுடைய இரண்டாவது விருப்பத்தை சொல்றாரு. நான் என் வாழ்நாள் முழுவதுமே செல்வத்தை சம்பாதிப்பதற்காக செலவழிச்சேன். ஆனா என்னுடன் எதையுமே எடுத்துட்டு போக முடியல அப்படிங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கணும். மூன்றாவது, நான் இந்த உலகத்துக்கு வெறுங்கையோடு தான் வந்தேன், வெறுங்கையோடு தான் போறேன் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தன்னுடைய மூன்று கருத்துக்களுக்குமே அர்த்தம் சொல்லி முடிக்கிறாரு.
இந்த மாதிரி நல்ல சிந்தனைகளை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாசிட்டிவ் மிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.